வணக்கம். ஸ்ரீ கன்னியம்மன் துணை. Rama Govind விலாகில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வைகாசி விசாகமும் வெப்பம் தணிக்கும் விழாவும் பற்றி பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்குரிய சிறப்பு வாய்ந்த நாட்டில் வைகாசி விசாகம் ஒரு முக்கியமான நாளாக இருக்குது. விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கிட வாழ்வில் உயர்வு கிடைக்கும். வைகாசி விசாகத்தின் சிறப்பு மற்றும் அதோட மகத்துவத்தை பற்றி இனிமேல் பார்க்கலாம். தைப்பூசம் என்றால் அறுபடை வீடுகளில் பழனி மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுவது போல் வைகாசி விசாகம் என்றால் அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. இந்த நாளில் அனைத்து முருகன் கோயில்லையும் பால் குடம் எடுத்து வந்து முருகனை வழிபடுவாங்க. திருச்செந்தூரில் பால் குடம் எடுத்து வழிபாடு செய்வதும் ரொம்ப சிறப்பான விசேஷம். பராசர முனிவரில் மகன்கள் 6 பேருக்கு முருகப்பெருமான் இந்நாளில் தான் திருச்செந்தூரில் அருள் புரிந்தார். அதனால் திருச்செந்தூரில் வைகாசி விசாக திருவிழா மிக கோலாகலமாக நடத்தப்படுகிறது. தைரியம், செல்வம் மற்றும் ஞானத்தின் கடவுள் என்று அழைக்கப்படும் முருகப்பெருமானின் பிறந்த நாள் வைகாசி விசாக திருநாளில் உலகம் முழுவதும் உள்ள தமிழரால் கொண்டாடப்படுது. பங்குனி, சித்திரை, வைகாசி ஆகிய 3 மாதங்கள் கடும் கோடை மாதங்களாக இருப்பதால் வெப்பத்தின் காரணமாக கிராம பகுதியில் இருக்கும் அம்மன் கோயில்களில் சூடு தணிக்கும் விழாவும் நடைபெறும். அதே போல் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் ஆண்டுதோறும் இந்த நாளில் கருவறையில் தண்ணீர் நிற்கும்படி வைத்து இறைவனுக்கு உஷ்ண சாந்தி உற்சவம் எனும் வெப்பம் தணிக்கும் விழா நடத்தப்படுவது வழக்கம். இன்று காலை வீட்டில் விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு உகந்த செந்நிற மலர்களான அரளி, செம்பருத்தி போன்றவை சாற்றி சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம், சிறுபருப்பு பாயசம், அப்பம், நீர்மோர் போன்றவற்றை நைவேத்தியமாக செய்து வணங்கணும். வைகாசி விசாக தினத்தில் விரதமிருந்து கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் பாராயணம் செய்து முருகப்பெருமானை வணங்கிட ஞானமும் அனைத்து வகை செல்வமும் கிடைக்கும். முருகன் அவதரித்த வைகாசி விசாக தினத்தன்று பிறக்கும் குழந்தைகள் அறிவு கூர்மையுடனும் பல புகழ்களை அடைவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டது. இத்துடன் இந்த பதிவை முடித்துக்கொள்கிறேன். நன்றி.